வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேனை குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, குழம்பு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஓகேயா, எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போடுறாம்மா மக்களே, கடுகு போட்டேன். உளுந்து கடுகு. அடுத்தது பூண்டு போடுறேன் மக்களே, பூண்டு. அடுத்தது கருவேப்பிலை. அடுத்தது சின்ன வெங்காயம். நல்லா சின் கடுகு, உளுந்தாம்பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை, அடுத்தது சின்ன வெங்காயம் நல்லா செவர விடணும். ஓகேயா? சேனக்கிழங்கு குழம்பு, சேனக்கிழங்கு நல்லா செவர விடணும். சின்ன வெங்காயமாக முழுசாக போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் முழுசாக போட்டிருக்கேன். நல்லா செவரட்டும். பொன்னிறமாக வரட்டி தக்காளி போடுவோம். சேனக்கிழங்கு குழம்பு, சேனக்கிழங்கு பாருங்க, பொன்னிறமாக வந்து விட்டது. நல்லா நல்லா வதங்கிட்டா அடுத்து தக்காளி போடுவோம். நல்லா வதங்கிட்டு உறவுகளே. அப்புறம் இது வந்து எல்லாமே கலந்து அடிச்சிருக்கு. மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே கலந்து அடிச்சிருக்கு. இது போட்டுக்கிறேன். ஓகேயா? இதை நல்லா கிளறிக்குவோம். நல்லா எண்ணெயிலையும் நல்லா தக்காளி எல்லாம் வெங்காயம் எல்லாம் இருக்கா எல்லாத்துலேயும் போட்டு ஒரு வதக்கு. நல்லா செம்ம வதக்கு வதக்குனா ஐயோ சூப்பர் டேஸ்ட்டாக உண்டாகும். சரிங்களா? எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டேன் உறவுகளே. அடுத்து தேங்காய் போடுவோம். சரியா? எண்ணெய் தேங்காயும் போட்டு சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். நல்லா வதக்கிடுவோம்.
இங்கே பாருங்கள், ஒரு தேங்காய் சாப்பிட்டு சிம்மில் வச்சு டேஸ்ட்டாக இருக்கா நல்லா இருக்கா பார்த்துக்கிடுங்க. இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். தேவைப்படுற நம்மளுக்கு எவ்வளவு குழம்பு தேவையோ அவ்வளோத்துக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். சரிங்களா? அப்புறம் இங்கே பாருங்கள், உப்பு போட போகிறேன். பாருங்கள், புளிக்கரைசல் ஊற்ற போகிறேன். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் புளிக்கரைசல். பாருங்கள், புளிக்கரைசல் ஊற்றிட்டேன்னா எல்லாம் கலந்து வச்சுட்டேன். இனி குழம்பு நல்லா கொதிக்கணும். ஏடை கூடவும் அப்படியே மாற்றி மாற்றி கிண்டி விடணும். இங்கே பாருங்கள், அப்படியே வச்சுருந்தா ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது. அதனால் கலச்சி அப்படியே கலக்கி கலக்கி விடணும் வேகிறதுக்கு. வேகலை, ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு இந்த கிழங்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், இதை வந்து ஒரே பக்கமாக வேகும், நம்ம திருப்பி திருப்பி விடணும். சரிங்களா? நல்லா திருப்பி திருப்பி விட்டால் தான் நல்லா வேகும். இது ரொம்ப இந்த கிழங்கு வந்து ரொம்ப நேரம் வேகும், அதனால் திருப்பி திருப்பி விடணும். சரிங்களா? சூப்பராக இருக்கா? ஆ, எவ்வளோ சூப்பராக இருக்குது. தன்னை நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்தரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா. ஆனால் இது கருண குழம்பு என்னை இழுக்குதையா. அந்த நினப்பு வந்து மனச மயக்குதையா.
மீன் குழம்பு போலே இருக்குது. ஓகேயா? ஆனால் கருணக்கிழங்கு போட்டது மீன் குழம்பு வாசனை சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். உங்கள் வீட்டில் என்ன வச்சிங்க, என்ன குழம்பு என்று கமாண்டு சொல்ல வேண்டும். கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரும் பார்க்குறீங்க வீடியோவை, கமாண்டு போட மாட்டேங்கிறீங்க. என்ன ஆச்சு மக்களுக்கு? எல்லா மக்களுக்கும் நான் வந்து சப்போர்ட் கொடுக்குறேன். ஆமாம், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கா? மீன் குழம்பு மாதிரியே இருக்கா? ஏன்னா இப்படி போட்டு தி திருப்பி திருப்பி விட்றேன்னா இந்த கிழங்கு சட்டுன்னு வேகவும் வேகாது. ஆனால் திருப்பி விடலைன்னா சைடு ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது. அம் அதனால தான் திருப்பி திருப்பி விட்றேன். ஓகேயா? நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டி இறக்கிற வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துட்டு இதே போல் வச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக மீன் குழம்பு வாசனை புட்டுக்கிட்டு போகுது. கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு ரெண்டு பேரும் இருக்குது இதுக்கு. பாருங்க டேஸ்ட்டாக இருக்கா? பார்க்கையிலே சாப்பிடணும் போல் தோணுதா? ஓகே, நன்றி.